தொழில், வேலை, பொருளாதாரம், வெளிவட்டாரம் இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே சூப்பர் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் குடும்பம்னு வரும்போது பார்த்தீங்கன்னாங்க உங்களுடைய டாமினேஷன் அதிகமாயிரும். அப்படியே சிடு சிடும்பிங்க, டப்புன்னு கோவப்படுவீங்க, நான் வைக்கிறதா ரூல்ஸும்பிங்க, உங்கள் தாட்டில் தான் குடும்பம் நகரணுங்கிற மாதிரி you are the dominant person அப்படிங்கிற மாதிரி உங்கள் ஆளுமைக்குள்ளே கொண்டு வர முயற்சிப்பீங்க. அது சிலருக்கு கசக்கலாம், சிலரோட கருத்து வேறுபாடு இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் குடும்பத்தில் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை, நீங்கள் சொல்கிறத கேட்டு உங்களுடைய தலைமையில் நடக்கிறதுக்கான ஒரு தயார் நிலையில் குடும்பம் வந்துடும். அந்த மாதிரி குடும்பத்தின் பொறுப்பு முழுக்க உங்களை சாருகிற காலமாக இந்த காலம் அமைகிறது. அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைய பெறுகிறது என்பதனை நீங்கள் உணர்ந்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு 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 ரெண்டு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள், அல்லது ஒரு பிரபல்யமாக இருப்பவர்கள், உங்களுக்கெல்லாம் அந்த பிரபல்யத்துவம் அதிகரிக்கும். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம வைகாசி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதை தான் நம்ம பார்க்க இருக்கோங்க. இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த மட்டிலும் இது வந்து ஒரு பொது பலன், தமிழ் மாதத்தின் அடிப்படையிலான ஒரு பொதுவான மாத பலன் தான். எப்போவுமே ஒரு பொது பலனுடைய பலம் அப்படிங்கிறது அஞ்சுலேருந்து பத்து சதமானம், அதுக்கு மேலே அதுக்கு பெரிய வலு கிடையாதுங்க. சரிங்களா? இதை ஒரு முக்கிய அமைப்புன்னு எடுத்துக்கிட்டு முக்கிய விஷயங்கள் தலையிடக்கூடாது. இது வந்து என்னன்னாங்க, தசாபுக்தி பலன்களின் ஏற்ற இறக்கத்தை தான் காட்டும். நான் சொல்கிற பத்து பலன்னா பத்துமே உங்களுக்கு நடக்காதுங்க. எந்த தசாபுக்தி பலன் நான் உங்களுக்கு சொல்கிறது மேட்ச் ஆகுதோ உங்கள் ஜாதக தசாபுக்தியின் அடிப்படையில் அதோட தான். இப்போ கல்யாணம்னு சொல்கிறேன், இதுக்கு இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு உங்கள் சுய ஜாதகத்தை ஒப்பிட்டு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி நடந்தால் தான் அந்த பலன் இந்த மாதம் கிடைக்கும். சரிங்களா? அப்போ உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியும் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கிறது மிக மிக நல்லது. அன்பு நண்பர்களே, இந்த வைகாசி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். விருச்சிகம், விருச்சக ராசி நேயர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எப்படி இருக்கிறது என்பதனை நாம் பார்க்கலாம். விருச்சகத்திற்கு ஒரு நல்ல மேன்மை பொருந்தின காலகட்டம் அப்படின்னு நான் இந்த காலகட்டத்தை சொல்லுவேன். தொட்டதெல்லாம் சிறப்பு, உண்மையிலே தொட்டதெல்லாம் நல்ல சிறப்பினை பெற்று தருகிற ஒரு காலகட்டமாக அமைகிறது. அதில் முதல் விஷயம், இந்த மாதம் முழுக்கவும் ஆள் என்ன வயசானாலும் சரி, இதற்கு முன்பு நீங்கள் எப்படி சோம்பலாக இருந்திருந்தாலும் கூட சரி, அப்படியே துரு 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 துருன்னு இருப்பீங்க, சின்ன பிள்ளை மாதிரி. அந்த மந்த தன்மைகள், உடல் சோர்வுகளெல்லாம் விலகி அப்படியே ஆக்டிவ் பர்சனாக இருப்பீங்க. எல்லாரும் அப்படியே ஆச்சரியமாக இருப்பாங்க, என்னையா இந்த ஆள் ஒரு விஷயத்த சொன்னாலே ரெண்டு நாள் அவங்க செய்கிறதுக்கு இப்போல்லாம் பட்டு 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 பட்டுன்னு வேலை செய்கிற, அப்படி காலில் சக்கரம் கட்டி விட்ட மாதிரி இருக்கு அப்படி அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய ஸ்பீடு எதுலேயும் அதிகரிச்சிரும்.
அந்த மாதிரி வேகம் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலம் இந்த காலம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்புகள் சரிவர இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் நல்ல முறையில் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக சரியான வேலை வாய்ப்பு இல்லாத நண்பர்கள் இப்போ முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நல்ல முறையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டமும் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக உங்கள் ஜாதக ரீதியாக ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுத்தியும் போச்சுன்னா உறுதியாக வேலை கிடைச்சிடும். அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் உண்மையிலேயே நல்ல ஏற்றம் பெறுவீர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல மேன்மைகளை பெற்று தந்தே தீரும். இது ஒரு சிறப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம், இதில் இவ்வளோ நாளாக ஏதாவது அரசல் புரசலாக பிரச்சனைகள் இருந்தது, பார்ட்னர்ஸோட சின்ன சின்ன கருத்து மோதல்கள் இருந்தது அப்படின்னு சொன்னாலும் அந்த கருத்து மோதல்கள் எல்லாம் விலகும், விலகுகிற ஒரு நல்ல காலகட்டம். சரிங்களா? அப்போ கூட்டுத்தொழில் ஒரு நல்ல மணி ஃப்ளோ இருக்கிறது, வாடிக்கையாளர்கள் சற்று அதிகமாக குவிவது அப்படிங்கிற மாதிரி தொழில் மற்றும் கூட்டுத்தொழில் ரெண்டுலேயுமே நல்ல ஏற்றம் உண்டு. சரிங்களா? இது ஒரு சிறப்பான அமைப்பு. பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ அல்லது ஏழாம் இடமோ, அந்த நாலு பாவகங்களில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் ஏற்றம் உறுதிங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? இதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறென்ன சிறப்புகளை தருகின்றது என்றால், அன்பு நண்பர்கள் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது, திருமணம் முடியாத அன்பர்களுக்கு, திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும். இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடணும். தொழில், வேலை, பொருளாதாரம், வெளிவட்டாரம் இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே சூப்பர் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் குடும்பம்னு வரும்போது பார்த்தீங்கன்னாங்க, உங்களுடைய டாமினேஷன் அதிகமாயிரும். அப்படியே சிடு சிடும்பிங்க, டப்புன்னு கோவப்படுவீங்க, நான் வைக்கிறதா ரூல்ஸும்பிங்க, உங்கள் தாட்டில் தான் குடும்பம் நகரணுங்கிற மாதிரி you are the dominant person அப்படிங்கிற மாதிரி உங்கள் ஆளுமைக்குள்ளே கொண்டு வர முயற்சிப்பீங்க. அது சிலருக்கு கசக்கலாம், சிலரோட கருத்து வேறுபாடு இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் குடும்பத்தில் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை, நீங்கள் சொல்கிறத கேட்டு உங்களுடைய தலைமையில் நடக்கிறதுக்கான ஒரு தயார் நிலையில் குடும்பம் வந்துடும். அந்த மாதிரி குடும்பத்தின் பொறுப்பு முழுக்க உங்களை சாருகிற காலமாக இந்த காலம் அமைகிறது. அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும்.
அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அன்பு நண்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய விஷயம். அன்பு நண்பர்களே, தொழில் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து ரொம்ப முக்கிய கவனம் செலுத்தணும். இன்கம் ரிலேட்டடாக பொருளாதார ரீதியான வளர்ச்சி ரிலேட்டடாக இந்த மாதத்தை பார்த்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு மணி ஃப்ளோ விருச்சிகராசினியர்களுக்கு கையில் நன்றாகவே இருக்கும். பர் பொருளாதார ரீதியாக பணப்புழக்கத்தின் அளவு ஒரு நல்ல பற்று எப்படி சொல்லுதுங்க பற்றாக்குறை ஏற்படாத அளவுக்கு நல்லாவே நகரும். அந்த விதத்தில் இது சூப்பர். ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ அல்லது நாலாம் இடமோ சம்மந்தப்படுகிற தசாபுக்தியும் நடக்குதுன்னா கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே நல்ல மணி ஃப்ளோவும் இருக்கும். சரிங்களா? கவலைப்பட்டுக்கிட வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் எங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிடுங்க. அன்பு நண்பர்களே, ஹெல்த்தில் சின்ன சின்ன சின்னதாக அப்பப்போ கொஞ்சம் தொந்தரவுகள் வயதானவர்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். அதுவும் குறிப்பாக வயிறு உஷ்ணம் இது சார்ந்து தொந்தரவுகள் கொஞ்சம் அப்பப்போ ஏற்படும். அப்போ ஆல்ரெடி உங்களுடைய உடல் உஷ்ண உடல்னா உஷ்ணத்தை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியான உணவு வகைகளை எடுத்துக்கிடணும். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த ஒருவேளை ஜாதக ரீதியாகவும் ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ பன்னிரெண்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்குது அப்படின்னு சொன்னால் மருத்துவ செலவுகள் சற்று அதிகரிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உடல்நிலையில உணவு பழக்க வழக்கங்களில் சற்று கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடுங்க. இது ஒரு அற்புதமான அமைப்பு. சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா நன்றாக புரிஞ்சுக்கிடுங்க. முக்கியம் முக்கியமான விஷயமும் கூட, மன வாழ்க்கையில இந்த ஒற்றுமையை குறைக்கும். இது எப்படின்னாங்க, நீங்கள் வேலை, தொழில், வியாபாரம், பொருளாதாரம்னு அந்த சைடே அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணி அடித்து பட்டைகளை பெரிய ஆளாக போய்கிட்டு இருப்பீங்க. குடும்பத்தை கவனிக்கவே மாட்டீங்க. குடும்பத்தை கவனிக்கவே மாட்டீங்க. அதனால் குடும்ப வாழ்க்கையில் நேரம் ஒதுக்காத அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் குடும்ப வாழ்க்கையில் அநேக கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். ஜாதக ரீதியாகவும் பத்தாம் இடமோ ஆறாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்திகளும் நடைபெறுமானால் பிரச்சனை பிரிவினைன்னு போயிடும். இல்லை ஆல்ரெடி டிவோர்ஸ் கேசஸ்லாம் போய்கிட்டு இருக்குன்னா இந்த காலகட்டம் பிரிவினைக்கான காலகட்டம். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, வெளிப்படையாக சொல்லணும், இந்த காலகட்டம் மன வாழ்க்கைக்கு சிறப்பு இல்லை. விருச்சிகத்துக்கு ஒற்றுமை இல்லை அல்லது பிரச்சனைக்குரிய வாழ்க்கை.
அதில் ரொம்ப கவனமாக நகர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதேபோல் உங்களுடைய கோபத்தால் இந்த காலகட்டத்தில் உறவுகளை தொந்தரவு செய்து கொள்ளும். இப்படிதான் இதான் அப்படின்னு சட்டு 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 சட்டுன்னு முகத்தில் அடித்த மாதிரி பேசுவீங்க கோபத்தினால. அதை குறைக்கணும் நண்பர்களே. அதை குறைச்சிட்டிங்கன்னாலே சிறப்பு. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது என்பதனை நீங்கள் உணர்ந்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு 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 ரெண்டு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள் அல்லது ஒரு பிரபல்யமாக இருப்பவர்கள், உங்களுக்கெல்லாம் அந்த பிரபல்யத்துவம் அதிகரிக்கும். இப்போ கட்சியில் இருக்கீங்க, ஒரு நல்ல முக்கிய பொறுப்புகள் இருக்கீங்க, உங்களுடைய பொறுப்புகள் கூடுதலாகும் அல்லது நல்ல பதவிகளில் பெறக்கூடிய வகிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பத்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த மூணுல எந்த பாவகம் சார்ந்த தசை புக்தி நடந்தாலும் சரி அன்பர்கள், ஏற்றம் உறுதியானதாக உண்டுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை பெற்று தந்தே தீரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சகலத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்று தருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.